Hi guys, welcome to Framinglantern YouTube channel. And எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு ஒரு மூவியோடைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட் ஒன் ஃபோர் த்ரீ. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பானிஷ் மூவி. இந்த மூவியை டைரக்ட் பண்ணது யாருன்னா கார்லஸ் டோரன்ஸ். ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் நான் பார்த்தேன் நான். அண்ட் ரொம்ப நாள் கழித்து நம்ம இந்த ஃப்ரேமிங் லேட்டனில் மீட் பண்ணுறோம். ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபவுண்டு ஃபுட்டேஜ் மூவி. அண்டு நான் வந்து ஆக்சுவலாக வெளியிலேருந்து ரெக்கார்ட் பண்ணுறேன் நான். வீட்டிலேருந்து ரெக்கார்ட் பண்ணி பேசலை நான், வெளியிலேருந்து நான் பேசுகிறேன் நான். ஸோ இதுதான். ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ரேண்டமாக செக் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். ஸோ ஓகே, நம்ம இப்போது வந்து ஒரு சில சுச்சுவேஷனால் கொஞ்சம் பெரிய மூவிஸ்லாம் பார்க்க முடியல. அதனால் கொஞ்சம் ஸோ என்ன மூவி, ஏதாச்சும் ஒரு மூவி நம்ம எடுத்து பார்ப்போம், கொஞ்சம் சின்ன மூவியாக எடுத்து பார்ப்போம். அப்போது வந்து கொஞ்சம் ஹாரர் மூவி எடுத்து பார்த்துருவோம்னு நினச்சேன். ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இந்த படம் கிடச்சிது. அப்பார்ட்மெண்ட்டு, ஒரே நிமிஷம், அப்பார்ட்மெண்ட் ஒன் ஃபோர் த்ரீ இந்த படம் கிடச்சிது. இது வந்து டூ தௌசண்ட் டுவெலில் ரிலீஸ் ஆகிருக்கு. அண்ட் இந்த படம் நான் இப்போ தான் நான் கேள்விப்படுறேன், இதுக்கு முன்னாடி கேள்விப்படவே இல்லை. அண்ட் இந்த படத்தில் வந்து ஐஎம்டிபியில் ஃபைவ் பாயிண்ட் அந்த ரேட்டிங்கில் இருந்தது. ஸோ ஓகே, நம்ம பார்ப்போம். ஆனால் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் மூவி எப்படி இருந்தாலும் எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப பிடிக்கும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில். ஸோ அதனால் இந்த படம் வந்து எடுத்து பார்த்தேன். ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோரி வந்து நான் ஒரு டிஸ்ஃபங்க்ஷனல் ஃபேமிலி, ஒரு ஹஸ்பண்ட், அவர் பேர் ஒயிட்டு, அவரோட ஒய்ஃப் இறந்துருவா இறந்துருவாங்க ஒரு ஆக்சிடெண்ட்டில். அவங்க டாட்டர் வந்து பேர் வந்து கேட்லின். அவங்க வந்து ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு சைக்காலஜிக்கல் எக்ஸ்பீரியன்ஸோட வீட்டில் காமிப்பாங்க. ஸோ இவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேராசைக்காலஜின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணும். ஸோ அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பேரநார்மல் மூவிஸு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பேராசைக்காலஜி என்ற விஷயத்தை வந்து ஒரு கம்ப்ளீட் சயின்டிஃபிக்கான ஒரு விஷயம். இல்லை, எல்லா கோஸ்ட்டோடைய கோஸ்ட் இதெல்லாம் இருக்குல்ல, ஹாண்டடு, டீமோனு, அது எல்லாமே ஒரு சயின்டிஃபிக் எக்ஸ்ப்ளனேஷனோட இந்த படத்தில் நம்மளுக்கு காமிக்க பார்ப்பாங்க. அண்ட் இது இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு ஸ்பானிஷ் மூவி. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்புடு இங்கிலீஷ் வெர்ஷனில் தான் பார்த்தேன். அண்ட் இது வந்து ஒரு ஸ்பானிஷ் மூவின்ற விஷயம் வந்து இந்த படம் பார்த்து முடித்த பிறகு தான் எனக்கே தெரிஞ்சுது. அண்ட் இந்த படத்தில் வர ஸ்டோரி டெல்லிங், ஃபேமிலி, அவங்களோட கல்ச்சர்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இது வந்து அமெரிக்கன் லைஃப் ஸ்டைல் மாதிரியே இருந்தது. ஸோ அந்த மாதிரி இருந்தது. அப்போ தான் தெரிஞ்சது இது வந்து ஒரு டப்புடு மூவி நான் பார்த்ததுன்னு. ஸோ ஓகே ஓகே நல்லா தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேராசைக்காலஜி கான்ஸ் கோஸ்ட் பஸ்டரு இந்த கான்செப்ட் நல்லா தான் இருக்குது. அண்டு மேக்ஸிமம் சயின்டிஃபிக்காக அவங்க எல்லாமே இந்த கோஸ்ட் ஹாண்டிங் பேரநார்மல் எல்லாமே சயின்டிஃபிக்காக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி நம்மளுக்கு க இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. அது எல்லாமே உருட்டாக இருந்தாலும் ஓகே, ஏதோ ஒரு ஓரளவுக்கு நல்லா இருந்தது. அது ஏன் நல்லா இருந்ததுன்னா அந்த கேஸ்டிங்கோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதுதான். ஸோ எனக்கு இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த சீன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா, ஒரு ஒரு நபர் ஒருத்தர் இருப்பார், ஒரு மர்மமான ஒரு நபர். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிமானிக்கிட்ட பேசுவார். அவர் வந்து அந்த அவர் வந்து வர சீன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவர் வந்து பேசும்போது ஒரு டிமான் அவர் உடம்புல பூந்துடும். அதுக்கப்புறம் கேட்லின் அவங்களோட கண்ணுலாம் பார்த்திங்கன்னா ஒயிட்டாக மாறி அவங்களும் டிமானிக் வாய்ஸில் பேசுவாங்க. அந்த சீன் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிஸ்டர் ஒயிட்டெல்லாம் தூக்கி போட்டு அடிச்சிருவார். அதுக்கப்புறம் அந்த கேட்லின் மிஸ்டர் ஒயிட்டு டிமானிக் கோஸ்ட்டாக மாறின பிறகு தூக்கி போட்டு அடிச்சிருவாங்க. இவரை இவரை அடிச்சிருவாங்க மிஸ்டர் ஒயிட்டை. அந்த சீன் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஒரு விண்டோ ஒன்று டோர் வந்து உடஞ்சிரும். டோரு வந்து உடஞ்ச பிறகு அதுக்கு அடுத்த சீன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபேமிலியும் ஒன்றா உட்காந்து கூலாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அது எல்லாமே கொஞ்சம் நல்லா எடுத்திருந்தாங்க. அவங்க எடுத்திருந்த விதம் வந்து நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சீன் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் ஒயிட் வந்து நிறைய பர்சனல் விஷயம்லாம் கன்ஃபெஷன் பண்ணுவார். அந்த ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட கன் கன்ஃபெஷன் பண்ணுவார். அந்த சீன் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் கேட்லின் வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் ஒரு டீமானிக் வாய்ஸில் வந்து பேசுவாங்க. அவங்களோட கண்ணும் பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் மாறிடும். ஸோ அந்த சீனும் செம்மையாக இருந்தது. ஸோ இதுதான் அந்த சீன் நல்லா இருந்தது. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த சீன் பயங்கரமாக இருந்தது. அதுவும் ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்தது என்ன நடக்க போகுது, அதுக்கப்புறம் மிஸ்டர் ஒயிட்டோட பையனுக்கு என்ன ஆக போகுது, அதுக்கப்புறம் அது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பெட்ரூமில் கேட்லின் இருப்பாள். அங்கேயும் அந்த மாதிரி ஒரு சை அது அந்த சீனோட கண்டினியூஷன் தான். அங்கேயும் ஒரு பயங்கரமான ஒரு சைக்கோட்டிக் பேரநார்மல் ஒரு ஈவெண்ட்டு நடக்கும். ஸோ அந்த ஈவெண்ட் அந்த சீன் எல்லாமே நல்லா எடுத்திருப்பாங்க. அது எல்லாமே ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. ஸோ இதுதான் கைஸ். அண்ட் இந்த படத்தில் பேசின இன்வெஸ்டிகேஷன், வசனம், கான்வர்சேஷன் அது எல்லாமே நல்லாவே இருந்தது. ஸோ இதுதான். ஒரு சில சீனில் வந்து ஓவர் கான்வர்சேஷன் இருந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் கான்வர்சேஷனில் வந்து கொஞ்சம் பாஸ் இருக்கணும், மற்றவங்களுடைய கொஞ்சம் எக்ஸ்ப்ரெஷன் கொஞ்சம் இருக்கணும். ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்கெப்டிக்கலாக எக்ஸ்ப்ரெஷன் இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஒரு சயின்டிஃபிக் ஒரு சீஃப் மாதிரி ஒருத்தர் இருப்பார். அவருக்கு ஜூனியராக ஒரு உமன் ஒருத்தரவங்க இருப்பாங்க, ஒரு ஃபீமேல் பர்சன். ஸோ ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கெப்டிக்கலான ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சுருப்பாங்க. அந்த சீன் வந்து ரோ ரோ அந்த சீன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷனோட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்துருந்துருக்கலாம், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ ரெண்டு பேருமே ஸ்கெப்டிக்கலாக ரொம்ப இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப நம்மளுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இதுதான். ஸோ ஓவராலாக எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் எண்டிங்கில் வந்து அந்த கோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேமரா பக்கத்தில் வரும், சீலிங் மேலே வந்து அந்த சீனும் டெரிஃபிங்காக இருந்தது. அண்டு நிறைய சீனு நிறைய ஜம்ப் ஸ்கேர் வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க அந்த படத்தில். மியூசிக் எல்லாமே நல்லாயிருக்கு. அண்ட் கேட்லினுடைய அந்த கேரக்டர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்க, அதுக்கப்புறம் ஒயிட் அந்த கேரக்டர் இருக்குல்ல, அந்த ஒயிட் அந்த கேரக்டர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்க வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கே விஷயம் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதுதான். ஸோ ஓவராலாக சூப்பர்பான ஒரு மூவி. அண்டு எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்டு மிஸ்டர் ஒயிட் அந்த கேரக்டர் அவர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆக்டர்லாம் கிடையாது. பட்டு அவருடைய ரொம்ப டிஃப்ரெ டிப்ரெஸ்டான பர்சனாக ஆரம்பத்தில் காமிப்பாங்க. அதுலேருந்து கம்ப்ளீட்டாக அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதுதான். ஸோ அந்த படத்தோடைய பேர் வந்து apartment one four three. So உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா பாருங்கள். இது ஒரு நல்ல ஒரு ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் மூவி. அண்ட் இந்த படம் வந்து ஸ்ட்ரிக்ட்லி ஃபா ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் மூவி ஃபேன்ஸுக்கு. அண்ட் உங்களுக்கு ஜம்ப் ஸ்கேர் அந்த மாதிரி விஷயம்லாம் பிடிக்குன்னா கண்டிப்பாக அந்த படம் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த விஷுவல் எஃபெக்ட்ஸு, அதுக்கப்புறம் நிறைய ட்ரிக்கான ஷார்ட்ஸு. ஸோ இந்த ஹாண்டட் வீடுனால நிறைய ட்ரிக்கான ஷார்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. Cinematography decent and cool. So நல்லாயிருக்கு. அண்ட் நைட் விஷுவல்ஸு, அதுக்கப்புறம் இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸு அது எல்லாமே நல்லாவே அப்ளை பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் நல்லாயிருக்கு. உங்களுக்கு டைம் கிடச்சி தான் பாருங்கள். ஸோ இதுதான். இது வந்து நான் கிரௌண்டு பக்கத்தில் ஒரு சுடுகாடு இருக்கும். இப்போ புதுசாக ஒரு வீடு ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடு பக்கத்தில் தான் நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கேன். ஸோ வேறு ஒரு சில சுச்சுவேஷனால் வீட்டிலேருந்து நான் இது பேச முடியல. ஸோ இதான். ஸோ இதான் கைஸ் என்னோடய ஹோல் ஒப்பீனியன். ஸோ உங்களுக்கு டைம் கிடச்சின்னா கண்டிப்பாக பாருங்கள். அண்டு நான் ஏற்கனவே சொன்ன சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் ஒரு சில ஹாரர் மூவிஸ்லாம் விட்டு வச்சுருக்கேன், ஒரு சீரீஸு, அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணுன்னு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நோட்ஸில் ரைட் டைப் பண்ணி வச்சுருந்தேன். அந்த நோட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்டாக டிஸப்பியர் ஆகி போயிடுச்சு. அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் அதெல்லாம் ரீகலெக்ட் பண்ணி வேறு ஒரு இடத்துல டைப் பண்ணி வச்சுருக்கேன் நான். அதுவும் முன்னாடி நிறைய டைப் பண்ணேன், இப்போ அது அந்தளவுக்கு இல்லை. பட் அது எல்லாமே கண்டினியூ பண்ணி பார்க்கணும். ஸோ இதுதான். ஸோ அதை பார்க்குறதுக்குலாம் முன்னாடி ஒரு சில ரீகேப்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு பிறகு பார்ப்பேன். பார்த்துட்டு நான் இங்கே அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெட்னஸ்டே அந்த அப்போ வந்து பார்த்திங்கன்னா அகிரா குரோசோவா, அதுக்கப்புறம் இன்கிராம் அவருடைய மூவிஸோடைய வாட்ச் பண்ணுறது எல்லாமே கண்டினியூ பண்ணுறேன் நான். ஓகே, ஸோ கண்டினியூ பண்ணி நான் அப்டேட் பண்ணுறேன். இதுதான். அண்டு இதுதான் கைஸ் என்னோடய ஹோல் ஒப்பீனியனும். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஃபாலோட்டு பார்த்துட்ருக்கேன். ஃபாலோட்டு பார்த்துட்டு உடனே நான் அந்த ஒப்பீனியன் வந்து நான் அப்டேட் பண்ணுறதா இருந்தது. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. நான் நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது த்ரீ எபிசோட் பார்த்துருக்கேன். ஸோ இன்றைக்கி அநேகமாக ஃபோர்த் எபிசோட் பார்ப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்றைக்கி சண்டே, நாளைக்கு மண்டே, அநேகமாக டியூஸ்டே நான் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிப்பேன்னு நினைக்கிறேன். அந்த ஃபாலோட்டோடைய ஒப்பீனியன், அந்த சீரீஸோட ஒப்பீனியன். ஸோ அதை பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ இதுவரை பார்த்த வரைக்கும் நல்லாயிருக்கு. அண்டு ஸோ கூல், அவ்வளோதான். ரொம்ப பயங்கர அது ரியலிஸ்டிக்காக ரொம்ப இதுவாலாம் இல்லை, நல்லா எடுத்திருக்காங்க. நல்லா இதெல்லாம் நல்லா எடுத்திருக்காங்க. பட்டு கொஞ்சம் எமோஷன்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகுது, அவ்வளோதான். மற்றபடி நல்லாயிருக்கு. ஸோ இதான் கைஸ், அண்ட் ஓவராலாக இந்த படம் பாருங்கள், அப்பார்ட்மெண்ட் ஒன் ஃபோர் த்ரீ. இதுக்கு இன்னும் இந்த படத்துக்கு நூறு பேரும் இருக்குது, இமார்கோ. ஸோ இதான். அதுக்கப்புறம் கார்லஸ் டோரன்ஸ் இவர் நல்லாவே டேரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் என்னுடைய ஹோல் ஒப்பீனியனும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் ஃபீட்பேக்குன்னா நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இதான் guys, and bye bye, take care, love you all. உங்களை நான் இன்னொரு மூவி ஒப்பீனியனோட மீட் பண்ணுறேன். அண்ட் மேபி இன்றைக்கி நைட்டு கூட ஒரு ஹாரர் மூவி ஒன்று பார்க்கலான்னு இருக்கேன். ஸோ பார்ப்போம் என்ன எப்படி இருக்குன்றது. ஸோ பார்த்துட்டு சொல்கிறேன். Okay, bye bye, take care, love you all. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ். நல்லா வெயில் அடிக்குது. Bye bye.